வணக்கம். என் பெயர் திருமதி ரா. ரத்னமாலா. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். பள்ளி அமைவிடம் சிக்கராஜபுரம் மோட்டூர், வாலாஜா மேற்கு, ராணிப்பேட்டை மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி www.kalviradio.com புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி. புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் 3ஆம் வகுப்பைச் சேர்ந்த மாணவி மித்ரா அவர்கள் பங்கு பெற்றார். ஜனவரியில் எங்களுடைய பயணம் தொடங்கியது. மேத்ரா அவர்கள் ஔவையாரின் ஆத்திச்சூடி ஒரு ஆடியோவிற்கு 10 வரிகள் வீதம் 5 குரல் பதிவுகள். ஔவையாரின் கொன்றை வேந்தன் ஒரு ஆடியோவிற்கு 10 வரிகள் வீதம் 5 குரல் பதிவுகள். அதே போன்று உலகநாதரின் உலகநீதி ஒரு ஆடியோவிற்கு 10 வரிகள் வீதம் 5 குரல் பதிவுகள். அதிவீரராம பாண்டியரின் நறுந்தொகை ஒரு ஆடியோவிற்கு 10 வரிகள் வீதம் 5 குரல் பதிவுகள். பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடி ஒரு ஆடியோவிற்கு 10 வரிகள் வீதம் 5 குரல் பதிவுகள். பாரதிதாசனின் இளையார் ஆத்திச்சூடி ஒரு ஆடியோவிற்கு 10 வரிகள் வீதம் 5 குரல் பதிவுகள். இதே போன்று பழமொழியிலும் ஒரு ஆடியோவிற்கு 10 பழமொழிகள் வீதம் 5 குரல் பதிவுகள். இதோடு சேர்ந்து நாங்கள் பழமொழி தமிழ்லேயே கொடுக்க வேணாம், இங்கிலீஷ்லேயும் கொடுப்போம் அப்படின்னு தமிழில் 5 ஆடியோக்கள் கொடுத்துருந்தோம். அதே போல் இங்கிலீஷில் ப்ராவர்ப்ஸ் போட்டு அதுக்கு ஒரு 5 ஆடியோஸை பண்ணியிருந்தோம். இதோட 50 ஆடியோக்கள் முடித்தாங்க. இது இல்லாமல் திருக்குறளில் 20 ஆடியோக்கள் தயார் நிலையில் வச்சுருந்தோம், நாங்கள் செய்து வச்சுட்ருந்தோம். 50 ஆடியோக்கள் தான் நமக்கு தேவைன்றதுனால முதல்ல 50 ஆடியோக்களை மட்டும் அனுப்பினோம். அதோடு அந்த பகுதி முடிவடைஞ்சதுனால நாங்கள் பதிவு செய்து வச்சுருந்த இந்த 20 ஆடியோக்கள் அப்படியே எங்ககிட்டயே நின்றுடுச்சு. அதை வந்து அனுப்ப முடியல. இதனுடைய பெரிய தாக்கம் என்ன அப்படின்னா, போட்டி மனப்பான்மை அதிகமாகிடுச்சு குழந்தைங்கிட்ட. நானும் சொல்வேன், எங்களையும் படிக்க வைங்க, நாங்களும் கலந்துக்க போகிறோம். ஆக்சுவலாக புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சிக்கு இன்னும் 5-6 மாணவர்கள் ரெடியாக இருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, எங்களுக்கும் சொல்லுங்கள் கொடுங்கன்னு. ஆனால் அவங்கக்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் வந்து எல்லார்கிட்டையும் இல்லை. இன்னொன்று இருந்தாலும் அவங்களா அதை பதிவு செய்து அனுப்பக்கூடிய சூழலில் அவங்க இல்லைன்றதுனால இதை நாங்கள் இதோட முடிச்சிட்டோம். இன்னொன்று என்னென்னா, அவங்க வந்து இந்த கடினமான வார்த்தைகள் இதெல்லாம் ரொம்ப எளிமையாக படிக்க பழகிட்டாங்க. ஏன்னா செய்யுள் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னும் கடினமான வார்த்தைகள் இருக்கும், அதில் புதிய சொற்கள் அதிகமாக இருக்கும். அந்த அந்த சொற்களை படிக்க படிக்க முதல்ல படிக்கும்போது தயக்கம், ரெண்டாவது முறை இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருந்தது, மூணாவது முறை வந்து அவங்களா ரொம்ப எளிமையாக பண்ணிட்டாங்க.
இதுக்காகவே நாங்கள் ஒரு நோட்டும் போட்டு வச்சுருந்தோம். ப்ரேயருக்கெலாம் இப்போ அதை தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க அவங்க. பழமொழி வேணுமா இதை எடுத்து பார்த்துப்பாங்க, திருக்குறள் வேணுமா எடுத்து பார்த்துப்பாங்க. இது சார்ந்த தகவல்கள் எல்லாமே வந்து இதிலேருந்து எடுத்து சொல்கிறதுக்கெல்லாம் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரேயரில் கூட அவங்களாவே பயன்படுத்த ஒரு பழகிக்கிட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, புத்தகங்கள் மீதான ஆர்வம் அதிகமாக இருக்குது. என்னுடைய டேபிள் மேலே டிக்ஷனரி வச்சுருப்பேன். அது பின்னாடி தான் நிறைய பழமொழிகள், அதே போல் ஆங்கிலத்தில் ப்ராவர்ப்ஸும் இருந்தது. சிலதெல்லாம் நான் அதை பார்த்தே வந்து எழுதி கொடுத்தேன். இதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இப்போதெல்லாம் என்னை யாரும் கேட்குறது கூட இல்லை. அவங்களே வருவாங்க, டிக்ஷனரி எடுப்பாங்க, படிப்பாங்க, வச்சுடுவாங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, புத்தகங்கள் மீதான ஆர்வம் வந்து அதிகமாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி மனப்பான்மையோடு செயல்படுறாங்க. நாமளும் பேசணும், அவங்கள விட நல்லா பேசணும், நாமளும் வந்து பரிசுகள் வாங்கணும். இந்த ஆர்வம் வந்து அவங்கக்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு கிடைக்கப்படுகின்ற பாராட்டுதல் வந்து ரொம்ப அதிகம். எங்களுடைய தலைமை ஆசிரியரும் சரி, எங்கள் பள்ளிக்கு மேற்பார்வையாளர் வந்திருந்தாங்க, சூப்பர்வைசர் மேடம், பிஆர்சி சூப்பர்வைசர். அவங்களும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பரவாயில்ல, ரொம்ப நல்லா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் வந்து காரணம் என்னென்னா, Online KalviRadio தான் நாங்கள் சொல்லணும். நாங்களே வந்து நான் இந்த தளத்துக்கு இந்த வருடம் தான் புதிய அறிமுகம். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வருடம் செய்திருக்கிறோம். இனி வரக்கூடிய வருடங்களில் இன்னும் இதை விட அதிகமாக செய்யணும், அதுக்கான நேரத்தை வந்து ஒதுக்கிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நாங்களே இங்கே பதிவு செய்யணுன்றதுனால வகுப்பறையில் இருக்கிற கற்றல் கற்பித்தல் நேரம் போக மீதம் இருக்கக்கூடிய ஒரு ஏதோ ஒரு 10 நிமிடத்தை தான் நாங்கள் இதுக்காக செலவு பண்ணிக்கிறோம். இது தலைமை ஆசிரியருக்கும் தெரியும். அந்த 10 நிமிடங்களில் தான் இந்த வேலைகள் நடக்குது. அதனால் அதிக அளவு ஈடுபடுத்த முடியல. ஆனால் மற்ற நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் நிறையவே பண்ணியிருக்கிறோம், ஆடியோக்கள் கொடுத்துருக்குறோம். ஆனால் இது 50 100 ஆடியோக்கள்ன்றதுனால முதல்ல கொஞ்சம் தயக்கம் இருந்தது, எல்லாருக்கும் நிறைய குழந்தைங்கள செய்ய வைக்க முடியுமா, அதுக்கான நேரம் இருக்குமான்னு. ஆனால் அடுத்து வரக்கூடிய வருடங்களில் இதெல்லாம் சரி செஞ்சு இன்னும் அதிக அளவில் மாணாக்கர்களை பங்கு பெற செய்யணும்னு நான் விரும்புகிறேன். என்கிட்ட இருக்கிறது வந்து 3ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற குழந்தைகள்ன்றதுனால அவங்களுக்கு வந்து இந்த பகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது, செய்யுட் பகுதிகள். இன்னும் புத்தக திறனாய்வு பகுதிக்கு நம்ம வரும்பொழுது அது இன்னும் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து குழந்தைகள்கிட்ட ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாத்துக்கும் Online KalviRadio, இணைய வழி கல்வி வானொலிக்கு மிக்க நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.